இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் டூ கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எது பேஸ்டாக இருக்க போகுது அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதில் முதல் கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீதி புற புனராய்வு பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு கோட்பாடுகள் யூகேவில் தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இதுல எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மற்றும் மூன்று சரி. இதுல முதல் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீதி புனராய்வு அப்படிங்கிற கோட்பாடு எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டுவெல்த் புக்ல நமக்கு இருக்கும். நீதி புனராய்வு அப்படிங்கிறது நீதி சீராய்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? எங்கிருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தில இருந்து எடுத்திருப்பாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மற்றும் மூன்று சரி, ஒன்று தவறு. இதுல அமெரிக்கா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா அது சரி. ஓகேங்களா?